கங்கைகொண்ட சோழபுரம் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்திலுள்ள அரியலூர் மாவட்டத்திலுள்ள ஒரு சிற்றூர் ஆகும். இவ்வூர் சோழர்களின் பெரும் அரசை நிறுவிய முதலாம் ராஜராஜ சோழன் மகனான ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்டு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பிற்கால சோழ பேரரசின் தலைநகரமாக விளங்கியது. இங்கு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட சிவாலயம் ஒன்றும் உள்ளது. அதனை ஐக்கிய நாடுகள் அமைப்பு உலக பாரம்பரிய சின்னமாக அறிவித்தது. கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வேறு பெயர்கள். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பல பெயர்கள் உள்ளன. பண்டைய புலவர்கள் கங்காபுரி, கங்கை மாநகர், கங்காபுரம் என பல பெயர்களில் இவ்வூரை குறித்தனர். சோழர்களின் புதிய தலைநகரமாக இருந்தது. மேலை கீழை சாளுக்கிய தேசங்களிலும் ஈழம், பாண்டிய, சேர தேசங்களை வெற்றி கொண்ட ராஜேந்திர சோழன் ஆயிரத்தி பத்தொன்பதில் கங்கை வரை படையெடுத்து சென்று வெற்றியும் கண்டார். அதனால் கங்கை கொண்ட சோழன் என்ற பட்டமும் பெற்றார். அதன் நினைவாக ஆயிரத்தி இருபத்தி மூன்றில் கங்கை கொண்ட சோழபுரம் என்னும் புதிய தலைநகரை உருவாக்கினார். இங்கு சிவபெருமானுக்கு கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயில் என்னும் மாபெரும் கோவிலையும் அமைத்தார். கங்கை வரை பெற்ற வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழ பேரேரி அமைக்கப்பட்டது. இதற்கு சோழகங்கம் என்றும் பெயரும் உண்டு. கங்கை கொண்ட சோழபுரம் குறித்த பல தொல்லியல் அகழ்வாய்வுகள் இன்றும் நடத்தப்பட்டு வருகின்றது. ஆதிச்சநல்லூர் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது அகழ்வாய்வில் ஈடுபட்டு வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் மீன் சுருட்டி அருகில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரத்தில் சமீபத்தில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் சில அடி ஆழத்திலேயே செங்கற்களால் ஆன பதிமூன்று சுவர்கள் வெளிப்பட்டிருக்கின்றன. இது தவிர சில செப்பு காசுகள், பானை ஓடுகள், இரும்பு பொருட்கள் ஆகியவையும் இங்கிருந்து கிடைக்கப்பெற்றுள்ளன. இது தவிர சீன மண்பாண்டமும் கிடைத்திருக்கிறது. தற்போது ஐந்து குழிகள் மட்டும் தோண்டப்பட்டதில் பதிமூன்று சுவர்கள் சுமார் நான்கைந்து மீட்டர் தூரத்திற்கு கிடைத்திருக்கின்றன. இன்னும் பத்துக்கும் மேற்பட்ட குழிகள் தோண்டும் போது பெரிய அளவிலான சுவர்களை பார்க்க முடியும் என்று பல தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள் வெளிப்படுத்துகின்றனர். கங்கை கொண்ட சோழபுரம் இன்றும் மக்கள் அளவில் பெரிய இடங்களை பிடித்து வருகின்றது. அகழ்வாய்வில் சிறந்த இடமாகவும் சிறந்த தலமாகவும் ஆராய்ச்சியாளர்களால் போற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது.